என் அன்பு குழந்தைகளே, அம்மாவின் தாலாட்டு பற்றிய ஒரு பாடல். அம்மா, அடடா, அம்மாவின் தாலாட்டு பாடினாலே கேட்க கேட்க தெவிட்டாத இன்பம் கிடைக்கும். பாடலை கேட்போமா? ஆராரோ பாட வந்தேன், அன்புடனே பாட வந்தேன், என் செல்ல கிளியே, என்னை தாயாக்கிய தங்கமே, தேன் சுவையில் பாட வந்தேன், செந்தமிழில் பாட வந்தேன், கண்மூடி நீ தூங்குவாய் கனிமழலை செல்லமே. ஆராரோ பாட வந்தேன், அன்புடனே பாட வந்தேன், அன்னை பாட்டு கேட்பாயோ, தலை சாய்ந்து நீ தூங்கு, என் செல்லமே நீ தூங்கு. நன்றி.